நான் வந்து பேபி பேசுகிறேன். சுக்கி ஹோமில் ஒர்க் பண்ணுறேன். இந்த அம்மா வந்தாங்க, மூணு வருஷமா சீட்டி போடுங்க, நம்பிக்கையான ஆள், நான் மோசம் எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அவங்கள நம்பி எல்லாம் போட்டுட்டோம் சார் சீட்டி. இந்த மாதிரி இருபத்தஞ்சாந்தேதி வந்து தரோம் அப்படின்னு சொன்னாங்க, தரவே இல்லை. பொருள் கொடுக்குறேன்னாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு பொருள் மட்டும் கொடுத்துட்டு வாங்குறவங்க வாங்கினாங்க, வாங்காதவங்க இல்லை. சேர்த்து காயின் வெள்ளி காயின் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஃபோன் பண்ணுறோம் பண்ணுறோம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிகிட்டே வருது சார். அவங்க கொடுக்கவே இல்லை, ஏமாற்றிட்டாங்க சார். நாங்களும் தனியாக இருபது கார்டு போட்டிருக்கோம்.
மொத்தமா எத்தனை பேருக்கு ஏமாத்திருக்காங்க?
மொத்தம் ஆயிடுச்சு சார், ஒரு எட்நூறு பேர் ஏமாத்திருக்காங்க எல்லாரையும். எட்நூறு பேர்.
சம்பந்தமா எங்க வந்திருக்கிறீங்க?
இங்கே மத்திகிரி போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் சார்.
அவங்க வந்து மூணு வருஷமா ஷீட் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு ரெண் ரெண்டு வருஷமா கரெக்டாக கொடுத்தாங்க. இது மூணாவது வருஷம். பொருள் வந்து சில பேருக்கு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்து கோல்டு வந்து சில்வர் வந்து பதினெட்டாம் தேதி தரேன்னு சொன்னாங்க. பதினெட்டாம் தேதி ஃபோன் பண்ணால் வந்துட்டு இருபத்தஞ்சாம் தேதின்னு சொன்னாங்க. ஃபோன் அடிக்கிறோம், ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க இருபத்தஞ்சாம் தேதி. அப்புறம் வந்துட்டு அவங்க பையன் கான்டாக்ட் பண்ணி நாங்கள் அஞ்சாம் தேதி ஈவினிங்குள்ளே கொடுத்துட்றோன்னு சொன்னாங்க. அவங்க பையன் வந்து அஞ்சாம் தேதி ஒரு அஞ்சு மணி வரைக்கும் ஃபோனு ஆன்ல வச்சிருந்தான். அப்புறம் அவனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கே போனாங்கன்னு தெரியாது. அவங்க ரெண்டு பசங்களோட ஃபோனும் அந்த அம்மாவோட ஃபோனும் பத்மா என்ற அந்த அம்மா பேரும் அந்த அம்மா பேர் பத்மா, அவங்களும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. எங்க இருக்காங்கன்னு தெரியல, கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம்.
சுமார் எவ்வளோ எவ்வளோ
சுமார் வந்து ஒரு ஐநூறு சீட்டு மாசத்துக்கு வந்து ஒரு சீட்டுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டியிருக்கோம்.
பன்னெண்டு மாசம்
எவ்வளோம்மா மொத்தம் இது வரைக்கும் போயிருக்குது?
பன்னெண்டு மாசம்
எவ்வளோ பேருக்கு காசு எவ்வளோ மொத்தம் அமௌண்ட்டு?
ஐநூறு சீட் கட்டியிருக்கோம் சார். நாங்க
எவ்வளோ அமௌண்ட்டு?
நீங்கள் மொத்தம் அமௌண்ட் உங்களுக்கு அமௌண்ட்.
செவன்டி டூ லேக்ஸ் மேல வருது சார். ஆ டோட்டல் வந்து ஒன்றரை கோடி வரைக்கும் வருது.